அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் மதுராந்தகம் வட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அச்சிறுப்பாக்கம் டோல்கேட்டுக்கு மிக அருகிலேயே இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறவங்க அருள்மிகு ஸ்ரீ பேச்சியம்மன் அம்மன். இவங்களை நம்ம தரிசனம் செய்யலாம். மேலும் அதற்கு பிறகு நம்ம தொடர்ந்து இது கோயிலுக்கு உள்ளே நம்ம சாமியை தரிசனம் செய்கிறது. இப்போ நம்ம கோயிலேருந்து வெளியில் வரோம். வெளியில் வரும்போது இருபத்தி ஏழு அடி உயர நாகாத்தம்மனை நாம் தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து இருபத்தி ஏழு அடி உயரம். பா பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நான் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய சாமியை வீடியோ எடுத்து போட்டதே கிடையாது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே நம்ம நிற்கிறதுக்கும் அம்மாவை பார்க்குறதுக்கும் அப்படியே பிரம்மாண்டமாக அவ்வளோ இதுவாக இருந்தாங்க. உண்மையிலே வீடியோ எடுத்தவங்களுக்கும் பெரிய நன்றி சொல்லணும். இவங்க தான். இவங்களுக்கும் அழகாக ஒரு கும்பாபிஷேகம், இவங்களுக்கும் மேலே படிக்கட்டு மாதிரி வச்சு தண்ணி விட்டு அவ்வளோ அழகாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இவங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருப்பாங்க. இருபத்தி ஏழு அடி உயர நாகாத்தம்மன் திருக்கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நம்ம பார்த்தோன்னா அருள்மிகு கோயில் நிர்வாகிகள் எல்லாருமே வந்துட்டுருக்குறாங்க.
ஆ இல்ல, ஆஃப் பண்ணவா?
ஸோ இந்த இடம் வந்து அருள்மிகு எல்லையம்மன் அம்மன். இந்த அம்மன் வந்து அழகாக இந்த இடத்துல வந்து தரிசனம் செய்த பிறகு இந்த பக்கத்தில் யாகசாலைகள். அப்போது வந்து அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகத்துக்கு இன்னும் சில நொடிகள் தான் இருந்துச்சு. நம்ம அதுக்கு முன்னாடி அந்த சமயத்தில் வீடியோ எடுத்தோன்னா உண்மையிலேயே பக்தர்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்குன்றதுக்காக தான் அந்த வேலைகளுக்கு இடையிலையும் நம்ம எடுத்துகிட்டு இருந்தோம்.